Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாவை நிறமாறாம வறுத்து எடுத்தாச்சு. பிஞ்சளவு உப்பு, தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே கையை வச்சு பிசைஞ்சுக்கலாம். மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடணும், கையில் ஒட்டக்கூடாது. இதை நம்ம இப்போ குட்டி குட்டியாக உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டிக்கலாம். அடுப்பில் நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. உருட்டி வச்ச உருண்டையே போட்டுக்கலாம். போட்டோடனே கரண்டி விடக்கூடாது. நல்லா வேகட்டும். கொழுக்கட்டை லேசாக வெந்துருச்சு. இப்போ நம்ம கரண்டியை விட்டு கிளறிக்கலாம். நல்லா வேகட்டும். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது கொழுக்கட்டை. அரிசி மாவு 1 ஸ்பூன் கரைச்சி வச்சிருக்கிறேன், இதையும் ஊற்றிக்கலாம். லேசாக வேகட்டும். வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன், இதையும் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். வேக வச்சு எடுத்த கொழுக்கட்டையை போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. கெட்டியாக தேங்காய் பால் இதையும் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம், நெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.